Welcome back to vktamilvignesh channel. நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, GPay எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, அது மட்டும் இல்லாமல் இந்த மணி Online Money Transaction எப்படி ஒர்க் ஆகுது, அந்த விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இது மொத்தம் எயிட் பார்ட்டாக இருக்குது. அது ஒரு ஒரு பார்ட்டாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் கேஷ் பீரியட் ஸ்டோரி. இது எங்கே ஆரம்பிச்சிச்சு, எப்படி முடிஞ்சுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நைன்டீன் நைன்டில இருந்து டூ தௌசண்ட் டென் அந்த பீரியட் வரைக்கும் வந்து கேஷ் வந்து கொடி கட்டி பறந்துச்சு. அது மட்டும் இல்லையா, அது அதுக்கப்புறம் இல்லையான்னு நீங்கள் கேட்கலாம். பட் இந்தியன் கவர்மெண்ட்டும் இந்த பேங்கிங்கும் சேர்ந்து ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை எடுத்துன்னு வராங்க. அதுதான் debit card, net banking, credit card, இந்த மூணு விஷயத்தையும் எடுத்துன்னு வராங்க. ஸோ இது மிகப்பெரிய ஒரு ஃபெயிலியர் ஆகுது. எதனால ஃபெயிலியர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வில்லேஜஸ் சைட், அது மட்டும் இல்லாமல் அந்த மிஷின்ஸ் வந்து எல்லா இடத்துலையுமே இல்லை. ஸோ இதனால தான் வந்து அது மிகப்பெரிய ஒரு ஃபெயிலியர் ஆகுது. அதுக்கு ஒரு ரீமாடலாக தான் வந்து இந்த யூபிஐன்ற ஒரு விஷயத்த வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. எந்த வருஷம் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த யூபிஐ யூனிஃபைடு பேடிஎம் இன்டர்ஃபேஸ் இந்த விஷயத்தை தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல எடுத்துன்னு வராங்க. இது ரொம்ப ஈஸியா இருக்கு. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, பேங்க் டு பேங்க் ஒரு நம்ம தான் வந்து ஒரு சென்டர் சென்டர் அந்த பேங்க் தான் வந்து ரிசீவர், இதுக்கு நடுவில் நடுவில் இருக்கிறது தான் வந்து யூபிஐ சர்வர். இது இந்த கான்செப்ட்ல தான் வந்து இது ஒர்க் ஆகுது. ஸோ இந்த GPay GPay என்ட்ரி எந்த வருஷம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு. இந்த வருஷத்துல தான் GPay வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அதுக்கு முன்னாடி வந்து யூபிஐ வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. பட் இது ஆப்பா மாடிஃபை ஆனது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல. ஸோ இந்த விஷயம் வந்து மிகப்பெரிய ஒரு சக்சஸ் ஆகுது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, யூசர் இன்டர்ஃபேஸ் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த செக்யூரிட்டி லெவல் வந்து ரொம்ப இன்க்ரீஸா இருந்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வந்து ஜிபேல சென்ட் பண்ணோம்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து போனோட பின் வேணும். அதுக்கப்புறம் யூபிஐ யூபிஐ வந்து செலக்ட் பண்ணி சென்ட் பண்ணிட்ட அப்புறம் அதுக்கு ஒரு பின் கேட்கும். அது இந்த மாதிரி வந்து ரொம்ப செக்யூரிட்டி ரொம்ப இன்க்ரீஸா இருக்கிறதுனால யூசருக்கும் ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு சென்டர்னு சொல்லிட்டா அடுத்து ஒரு ரிசீவர், நடுவில் யூபிஐ சர்வர் இருக்கு. இது மூலியமா வந்து ஈஸியா வந்து சென்ட் பண்றதுனால வந்து ரொம்பவே ஈஸியா இருக்கு. செக்யூரிட்டி சொல்லியாச்சு, அப்புறம் எப்படி ஒர்க் ஆச்சுன்னு சொல்லியாச்சு. ஃபியூச்சர்ல கேஷுக்கு வந்து நம்ம பாய் பாய் சொல்லிடுவோம்லாம் நீங்க கேட்கலாம். பட் இல்ல, என்னதான் வந்து GPay இந்த மாதிரி புது புது விஷயங்கள் வந்தாலும் நம்ம கேஷ்ன்றது வந்து ரொம்ப ரேரா இருக்க தான் செய்யும், இருக்காம இருக்கவே இருக்காது. கேஷ்ன்றது ஒரு சைடு இருக்கும், டிஜிட்டலா ஒரு சைடு இருக்கும். எப்படி மாறும் பார்த்தீங்கன்னா, ஃபியூச்சர்ல நம்ம போன்ல வந்து ஒரு வேலெட் மாதிரி கொடுத்துருவாங்க. நம்ம எப்படி இப்பெல்லாம் பர்ஸ் வச்சிருக்கோம், அதே மாதிரி போன்லயும் ஒரு வேலெட் வச்சிருக்கோம். அதுல வந்து மணி இருக்கும். நம்ம வந்து இன்டர்நெட்டே இல்லாம வந்து ஈஸியா வந்து மணியை வந்து சென்ட் பண்ண முடியும். அதை வந்து ஆர்பிஐ வந்து இப்போ ரிசர்ச் பண்றாங்க. இன்னொரு டூ டூ ஆர் த்ரீ இயர்ஸ்ல வந்து ஈஸியா வந்து சென்ட் பண்ற மாதிரி வந்து எடுத்துட்டு வந்துருவாங்க. ஸோ இதனால வந்து ஃபியூச்சர்ல வந்து நம்ம ஈஸியா வந்து மணி எங்கனாலும் கேரி பண்ற மாதிரி இருக்கலாம். இப்போ வந்து இன்டர்நெட் இல்லாத இடத்துலயும் வந்து மணியெல்லாம் யூஸ் பண்ண முடியாது. பட் ஃபியூச்சர்ல இன்டர்நெட் இல்லாத இடத்துலயும் ஈஸியாக யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம சேனல்ல பல வீடியோஸ் இருக்கு. புது வியூவர் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டெய்லி ஒரு வீடியோஸ் வரும். நம்ம சேனலை மறக்காம பாருங்க. மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி பல வீடியோஸ் வேணும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியாஸ் தோணுச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Bye bye guys.